கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. ஹல்லேலூயா. உங்கள் ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களாலே போதும். வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களாலே போதும். ஓய்வின்றி பாடி துதிக்க பெறும் மன்னவனே உமக்கு. ஓய்வின்றி பாடி துதிக்க பெறும் மன்னவனே உமக்கு. நின் உதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியாம். நின்னுதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியாம். நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி சேரவுமே சந்ததம். நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி சேரவுமே சந்ததம். ஹல்லேலூயா. மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
Matthew eleven verse twenty-eight, it says, "Come unto me, all ye that are weary and are heavy laden, and I will give you rest." ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. இது வந்து நம்முடைய ஆத்துமாவிலே, நம்ம ஆத்துமாவிலும் சரீரத்திலும் பாரத்தோடு இருக்கிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஒரு சரீரத்தில் இளைப்பாறுதல் இல்லை என்று சொல்லும் பொழுது, நாம் வந்து ரெஸ்ட் எடுக்கும் பொழுது, நம்ம தூங்கும் பொழுது நமக்கு வந்து அந்த ரெஸ்ட் கிடைக்கும். ஆனால் ஆத்துமாவுக்குரிய இளைப்பாறுதலை இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு தர முடியும். அதனால தான் இயேசு சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சாந்தமாக மனத்தாழ்மை உள்ளவராக வந்தார். அவர் சொல்லுகிறார், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த வேதத்திலே எழுதப்பட்ட வார்த்தைகளை நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு தெரியும், அவர் எப்படியெல்லாம் சாந்தமாக வாழ்ந்தார், மனத்தாழ்மையாக வாழ்ந்தார் என்று சொல்லி அவரிடத்திலே நம்ம அநேக காரியங்களை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். அப்படி நம்ம இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஆத்மாவுக்கு நிச்சயமாகவே இளைப்பாறுதல் கிடைக்கும். இந்த இது இன்னும் உலகத்திலே அநேகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் இல்லை. அதனால தான் இந்த இந்த இளைப்பாறுதலை வந்து நமக்கு வந்து காசு பணம் வந்து நம்மளுக்கு கொடுக்காது. நம்ம எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் கூட அந்த இளைப்பாறுதல் கிடைக்காது. ந நிறைய பேருக்கு நம்ம நன்மை செய்யலாம், மற்றவர்களுக்கு நல்லவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆத்துமா இளைப்பாற வேண்டுமானால் அதற்கு தேவனுடைய ஒத்தாசை தேவையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அந்த அந்த it is called the peace that passeth all understanding. மனிதனுடைய மூளைக்கு அந்த இளைப்பாறுதல் எட்டவே எட்டாது. அந்த இளைப்பாறுதலை நமக்கு தரும்படியாக, அந்த சமாதானத்தை நமக்கு தரும்படியாக அவர் ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார். ஏசாயால நம்ம வாசிக்கிறோம், ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அதனால் இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இயேசுவை உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சமாதானம் இல்லாமல், இளைப்பாறுதல் இல்லாமல், நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. அவங்களுக்கு வந்து அந்த பாவ பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நம்ம வாசிக்கிறோம். அதனால அந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்கும்படியாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரத்தத்தை அவர் இந்த உலகத்திலே சிந்தினார். ஒரு வாலிபனாக இருக்கும் பொழுது சிலுவையிலே அவர் மரித்தார் என்று நம்ம வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். He did not die for his sins, but he died for our sins. நம்ம நமக்கு கொடுக்க வரவேண்டிய ஆக்கினைய, அந்த பனிஷ்மெண்ட்டை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அவருடைய சாக்ரிஃபைஸை நம்ம அங்கீகரிக்கும் பொழுது, when you accept the sacrifice of Jesus on the cross, that Jesus died for your sins, your soul will get the rest in God. Your soul will get the peace. அதனால் இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்க இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த உலகத்திலே சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், தனிமையினால கர்த்தாவே அப்பா வருத்தங்கள் பாரங்களோடு இருக்கிறவர்கள் இருக்கிறாங்கப்பா. இயேசுவே, ஒரு விடுதலை இல்லாதவர்கள் இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த நாளில் நீங்கள் விடுதலை தருவீராக அப்பா, சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. நீ சொன்னீரப்பா, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். In me ye might have peace என்று சொன்னீரப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது என்று சொன்னீரப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த உலகம் கொடுக்காத ஒரு சமாதானத்தை நீர் தருகிறீர் ஆண்டவரே. அந்த சமாதானத்தினால ஆண்டவரே இன்னும் உம்மை அறியாத ஜனங்களுக்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய சமாதானத்தை நீங்கள் கட்டளையிடும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் கூட சில வேளைகளிலே ஆண்டவரே சமாதானம் இன்மை ஆண்டவரே, அந்த அப்பா வாழ்க்கையில் அடிக்கிற புயல்களின் நிமித்தம் கர்த்தாவே அப்பா அந்த நிம்மதி சமாதானத்தை இழந்து இருக்க இருப்பார்களானால் அவங்களுக்கும் ஆண்டவரே அப்பா அந்த பீஸை நீங்கள் ரெஸ்டோர் பண்ணி தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் ஆண்டவரே அறிவிப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரே, வெளிப்படுத்துவேன் என்று சொன்னீரப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்படியே செய்யும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.